எழுதுற கதை போதாது. என்னைக்காவது அவ வருவா, நம்ம அம்மா வருவா.
கோயில்பட்டியில வரும்.
என்னடா?
ஆமா,
நான் வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன். நான் நல்ல மனுஷனுக்கு ஒரு நாக்குனேன். நான் எப்படி கூப்பிடுவேன்? நீங்க ஒத்துழைக்காம நான் எப்படி கூப்பிட முடியும்? இல்ல, எதுக்கு வந்து நான் உங்கள்கிட்ட கேட்டு பூசாரிட்ட கேட்கறேன் அப்படின்னா, நீங்க கேட்டுட்டு சொல்லுங்கன்னு சொல்லி தான் சொல்றேன். ஏன்னா போன டைம் வந்து நான் போன டைம் வந்து நான் போன டைம் நானும் விஏ வந்து போட்டோ எடுத்ததுக்கே வந்து நீங்க பூசாரி பலிகடா ஆயிட்டது பாவம். அது தொந்தரவு பண்ணலையா அவரு? நீங்க பேசுறீங்க, உங்களுக்கு ஆட்சேபம் இருந்தா நான் விட்டுறேன்.
சரிங்க சார்.
இதோட முடியல.
அது எப்படி வருவாங்க? உங்களுக்கு உழைக்காம வருவாங்க.
ஆ சரி, நான் அதான் வந்து நான் பாரத்தை அவங்கள போட்டு முடிச்சுட்டேன். அவ என்னைக்கு வந்து வரட்டும். அந்த அரங்கநாயகி என்னைக்கு வராலும் வந்து வந்து போட்டோம். சரியா? ஆ சரி. சாதி சாதி சாதி. நாங்க கும்பிட்ற கோயில், நீ கும்பிட்ற கோயில் இருக்கிற அவன் அப்படியே தங்கத்தை ஒதுக்கிட்டு போயிடுவான். அது பழைய கோயில் மேடம். ஹலோ.
இப்ப இங்க புடிச்சு நேரா ஓட்டுட்டாருன்னா.
ஹலோ. 4 நாள் ஆச்சு மனு கொடுத்து போன் அடிக்கணும். யாருக்கு கூப்பிடணும்? தூத்துக்குடி தானே நினைக்கிறேன். சொல்லுங்க சார். ஆமாம் சார், நாங்கள் பட்டமூரில் நிற்கிறேன் சார். கலெக்டர் விசிட் நிற்கிறேன் சார். சொல்லுங்க சார். அது ப்ரொசீஜர் கேட்டுக்கணும் சார். ஆஸ்டின் நான் ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டேங்காரு. நான் தான் மனு கொடுத்தேன், எடுக்க மாட்டேங்காரு. அது பக்கத்தில் கிராஃபிக்ஸ் எல்லாமே அதில் இருக்கு சார். மேட்டிங் போயிட்டு எல்லா வேலை ஒரு சில இடங்களை மட்டும் மேனேஜ் போட்டு மட்டும் பவுண்டரி ஸ்லாப். இது எல்லாமே கஸ்டமர் இது
காப்பர்
இது எல்லாமே ரிங்கிள்ஸ் கொடுக்குது. ஏன்னா ஒரு போஸ்ட் கம்மால இருக்கலாம். இது எல்லாமே ஆக்சஸ். இது வந்து இது வந்து ரெண்டா பிரிச்சு ஒன்று ஸ்பிண்டில் ஒரு மாதிரி யூஸ் பண்ணலாம், இல்லை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டீலில் கரன்சி பண்ணிருக்காங்க. இது ரிசர்வ் வந்து அது பிரேக்கப் பண்ண பொண்ணு மாதிரி தெரியுது.
அரைக்கிற மாதிரி மருந்து அரைக்கிற மாதிரி.
ஆக்சஸ் கிடைக்குது. இது ஃபுல்லாகவே செராமிக்ஸ். இந்த மேபி நம்ம தான் சைனால சுற்றி கொண்டு வரோம் சார். ஒரு வெரைட்டிஸ் இங்கே இருக்கு.
என்ன என்ன காலகட்டம் மாற்றம்?
ஆமாம், இந்த டேங்க் டைனஸ்டி சொல்கிறாங்க. அதுதான் Tang dynasty 9th 7th 10th செஞ்சுரியில் உள்ளது.
ம்.
அந்த காலங்களில் இருக்கும்.
ம்.
இது வந்து இந்த காங்கிரஸில் உள்ள
இது வந்து இதுவா ஐவரியா?
செல் செல்லில் உள்ளது.
செல்லு.
இது ப்ராசஸ் பண்ணுறது, செமி ப்ராசஸ்.
ம்.
இது வந்து பிளாக் இது வந்து இந்த இது அந்த பீட்ஸில் வந்து கோல்டு 1.2 கோல்டு.
ம். ம். ஓ, இப்போ வந்து பார்த்துட்டு போனாங்களா? இப்போ அனௌன்ஸ் பண்ண பிறகு வரல.
இது ஒரு ஜார் வந்து கொண்டு வந்து இது வேறு எது யூஸ் பண்ணாங்க ஜார்ஸ் தெரியல.
ம். ம்.
இது வந்து ட்ரைனேஜ் போகுது, கப்பல் பண்ணி கொண்டு போகிறது சார்.
ம். இது எல்லாமே ஒரே ஒரே ஏரியாவில் கிடைக்குதா இல்லை?
எல்லாமே எல்லாமே 34 40 தான் சார். வேறு ஏரியாவுக்கும் போகல.
ம்.
ரெண்டே சர்வே நம்பர் தான்.
ம்.
ஒரு பக்கம் வரும் 140 ஏக்கர், ஒரு பக்கம் 130 ஏக்கர்.
எல்லாம் என்னவா இருக்குங்களா?
எல்லாமே
அந்த ரெண்டு சர்வே நம்பர் சொல்கிறாங்க பாருங்க.
ஒரு குஞ்சு குஞ்சை
பட்டா லேண்டு.
மிடில் ஓரம் மட்டும் புறம்பு.
ம்.
பக்கத்துல தண்ணி சார், பக்கத்துல தண்ணி.
ம். ம்.
இது வந்து சமண மதத்தில் இது வந்து மச்ச
இதுல கொஞ்சம் லேட்டஸ்ட் பீரியட் இருக்கு.
இருக்கு.
ம்.
அங்க ஒரு ஸ்பீசிஸ் ஒரு கிராப் சர்வீஸ் ஆரம்பிக்கும் இது வந்து அது மமலோட ஜாப் ஒன்.
எலும்பா இருக்குமா? ம்.
இது ஃபுல்லாக இந்த ஃபுல்லாக அந்த ஏரியா எடுத்தாங்க. அங்கேயும் கொஞ்சம் கிடக்கு, காட்டேஜ் கிடக்கு. இது வந்து மெடிவல் பீஸ் 11 இன்ச்சஸ்.
இது எல்லாமே ஒரு மிடிவல் சைட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இது கருவூலத்தில் எடுத்தது. கருவூலத்தில் மூணு டாக்டர் வந்து காங்கோ ரிவர்ல கிடைக்கிற சார், BC 2000. இது வந்து வேற இந்தியாவில் எங்கே எடுக்கல சார், காங்கோ ரிவர் எடுத்தது தான்.
டிசைனா? ம். எப்படி?
மாங்கோ டைனஸ்டி இது வந்து இந்த பிளேசிங் பண்ணி அந்த ஸ்பீக்
ம்.
இது வந்து இது ஒரு டிசைன் போட்டிருக்காங்க. இது என்ன மீன், இது ஒரு ஃபிஷ் மாதிரி இருக்குது. இது வந்து ஸ்டிக் வச்சு குத்துற மாதிரி இருக்குது. வேட்டையாட குத்துற மாதிரி இருக்குது. எதை மீன் சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓரளவு அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் பயங்கரமாக
இன்னொன்று சார், இந்த இது வந்து ரசர் போட்டர் சார், பெயிண்டிங்
ம்.
ஹேண்டிங் மிஷினில் let
உங்களுக்கு தெரியல.
let.
இருக்கு. இது வந்து இதெல்லாம் ஓல்டு, பழைய காலத்தில் இரும்பு காய்ச்சினதுக்கான அந்த இரும்பு ஸ்லாக், இரும்பு ஸ்லாக் ஒரு அயன் இருக்குது பாருங்க.
ஆமாம் மேக்னெட் வந்து
மேக்னெட் மேக்னெட் இருக்குது. இரும்பு காய்ச்சினதுக்கு பிறகு மீதி மிஞ்சிற ஸ்லாக் இருக்குது. இன்னும்
வந்து பழைய காலத்தில் நமக்கு வந்து இரும்பு காய்ச்சறதுக்கான இரும்பு ஃபேக்டரி இருக்கு, காஞ்சஸ் ஃபேக்டரி இருக்கு.
இரும்பு இங்கே இது பண்ணியிருக்காங்க எல்லாம். இரும்பை காய்ச்சி இது பண்ணியிருக்காங்க.
டெக்னாலஜி இந்த மஸ்கோவைட் மெட்டல் இருந்தால் அதுல இருந்து பிரிக்கிற ஒரு ஃபேக்டரி இருந்திருக்கும் சார். ஏன்னா வந்து 800 அடிக்கு கீழே தான் இருக்கு. மஸ்கோவைட் மெட்டல் வந்து
இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர்.
இது கொஞ்சம் ரேராக சொல்றாங்க.
இதுவும் ரேரான இது பண்ணுறாங்க.
டெக்னாலஜியில் பார்த்தா
ம்
டெம்பிள் இருக்கு, டெம்பிள் காம்ப்ளெக்ஸே உள்ள இருக்கு.
டெம்பிள் இருக்கலாம். இப்போ இது இருந்தால் டெம்பிள் இருக்குன்னு தானே அர்த்தம்.
நீங்க கொஞ்சம் நம்ம ஒரு தூண் ஒன்று காமிச்சலாம் சார்.
இது வந்துடுறேன்.
நீங்க இந்த விருஷ்ணி கல்ச்சருக்கு ஒரு தூண் கேட்டீங்களா?
ம் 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 ம்
இந்த தூண் இருக்கான்னு கேட்டீங்களா? தூண் வந்து அந்த உள்ள இருக்கு.
ம்
ஒரு 4 அடி மேலே வெளியே நிற்கும்.
ம்
ஒரு 5-6 கிட்ட யூஸ்வலாக வந்து 8 அடி உயரம் இருக்கும் விருஷ்ணி கல்ச்சர்.
ம்
அப்போ டெம்பிள் வந்து அந்த டெம்பிள் உள்ள பெருமாளோட முகம் தான் அன்னைக்கு ஒரு ஃபோட்டோ காமிச்சிடலாம் உங்களுக்கு.
ம் அது எவ்வளோ தூரமா அளவு? இன்னும் தூரமா இதை? ஆனால் இதுக்கான இது நடுவு
அது அவ்வளவுமே இது ரால் பண்ணி தோண்டணும் சார்.
ம்
தோண்டி மண் வெளியே தான் இருக்கு.
இது இறால் ஃபண்டு இந்த இடத்துல இருந்துச்சா முன்னாடி?
29 மண் இதில் தோண்டி தோண்டப்போ என்ன சொல்றாங்க, அந்த வழி சொல்ல வரும்போது என்ன சொல்றாரு, ஒருத்தர் மாடு வைக்கிற என்ன சொல்றாருன்னா தெப்ப மாதிரி இருந்துச்சான் சார்.
ம் ம்
சுற்றி கட்டுமானத்தில் மத்தியில் வந்து வச்சுட்டாங்க போல இருக்கு.
ம்
அப்போ டெக்கரேட்டிவாக அழகாக அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க சார்.
ம் ம்
அதாவது டாப் மோட்டர் ஜேசிபி போடும்போது டாப் மோட்டர் உடஞ்சிட்டு இருக்காங்க மேக்ஸிமம்.
ஓ
அந்த பெருமாளுக்கும் டாப் தான் உடஞ்சிருக்கு.
ம்
ஓவர் எடுத்து காட்டணும். ஏன்னா நம்ம மகாபலிபுரத்துக்கு அடுத்து கடற்கரை கோயில் இனிமேல் ஃபைண்ட் பண்ணல சார்.
ம் இதோடைய இந்த பேட்டர்ன்லாம் வச்சு பார்க்குறப்ப என்ன தெரியுது?
மொத்தம் 7 டெம்பிள் இருந்ததாக
இது என்ன இது?
இல்லை ஸ்தபதிட்டு சொல்லி கேட்டது அவங்க எப்படி வேணாலும் 13th செஞ்சுரிக்கு முன்னுக்கூட்டி உள்ள செஞ்சுரியா இருக்கும் அப்படின்ட்டாங்க.
ம்
ஏன்னா சொல்ல முடியாது, இந்த ஃபீல்டில் அட்வான்ஸ் டெக்னாலஜி இருந்தனால கல்ச்சர் வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சு மற்ற இடத்துக்கு போயிருக்கலாம் சார்.
ம் ம்
பல்லவர்கள் இருந்திருக்காங்க. பல்லவர்களோட நரசிம்மவர்மனோட சிற்பம் அதில் இருக்கு. அந்த ஹீரோஸ் இருக்கு சார். போகும்போது பார்க்கலாம்.
ஆனால் இந்த மாதிரி இந்த கையில் இதில் எல்லாம் போட்டிருக்க அந்த சின்ன சின்ன இது இருக்கு இல்லையா, இதை பார்க்குறபோது பாண்டியருக்கு பிற்பட்ட காலமாக இருக்குமா இல்லை முற்பட்ட காலம் சோழர் காலத்தில் இருக்குமா?
ஆமாம் சார். இல்லை சோழர்கள் ஆண்டிருக்காங்க சார். ஏன்னா 875லேருந்து 1054 வரைக்கும் இந்த பூமியோட பேர் வந்து கேரளாந்தபுரம் சார்.
ம் ம் ராஜராஜ
கேரளாந்தாங்க பேர் வந்து ஆதித்த கரிகாலன் உள்ள நேம் தான்.
என்னன்னு தெரியல.
நிறைய நாணயங்கள் வந்து அந்த அந்த மேபி ரெசிடென்டல் ஏரியாவா
ம் அந்த மெயின் அந்த யாரை கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காரு? இதெல்லாம் இந்த
சில இடங்கள்ல வந்து கற்கள் வச்சு பண்ணியிருக்காங்க. சில இடங்கள்ல அந்த போன்ற குவாரிகள் கிரசர்கள் அதை வச்சு பண்றாங்க. இந்த கல் இந்த ஸ்டைலில் ஸ்ட்ரக்சர் அந்த பக்கம் கிடையாது. முள்ளக்காடு
வெட்டின கல்லெல்லாம் எடுத்து அப்படியே வரிசையா பிரிச்சுட்டு எடுக்கிறாங்க.
அடுக்கிறாங்க. ஆனால் அந்த கல் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கு. மேக்கிங் வந்து ஒரே அந்த சைஸில் அந்த பாக்ஸ் மாதிரி பண்ணி பண்ணிச்ச மாதிரி இருக்கும். ஒரே வச்சா ஸ்லிப்பாங்கிறதுக்காக அன்னிவனா கிரிப்புக்காக கொடுத்துருக்காங்களாங்கிறது.
இது என்ன எடுத்து இங்கே தனியாக இருக்கிறாங்களா?
இது ஃபர்ஸ்ட் வந்து அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணி ஒரு 30 இயர்ஸ் முன்னாடி வரையும் அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க சார்.
இப்போ வந்து உப்பு தண்ணி மாதிரி
குளத்துக்கு டிகிரி வந்து ஹார்னஸ் சரி சரி ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தோம். அந்த மாதிரி
வணக்கம். நம்ம பட்டினமருதூர் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டினமருதூர் அப்படிங்கிற இந்த தொல்லியல் தளத்தில் வந்து நிறைய தொல்லியல் பொருட்கள்லாம் கிடச்சிட்ருக்கு. சரி, ஏதோ வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டினமருதூர் அப்படிங்கிற ஒரு கடற்கரை கிராமத்தில் நிறைய தொல்லியல் பொருட்கள் கிடச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொல்லியல் ஆய்வாளர் திரு ராஜேஷ் அவர்கள் வந்து தொடர்ந்து நிறைய கண்டுபிடிச்சி அதை நம்ம வருவாய்த்துறை மற்ற மாவட்ட நிர்வாகத்தினுடைய அனைத்து அலுவலர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு வந்துட்டே இருந்தார். இப்போ இது தொடர்பாக நம்ம தொல்லியல் துறைக்கு தகவல் தெரிவிச்சிருந்தோம். இந்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையினுடைய அறிவிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டினமருதூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய தொல்லியல் தளங்களை வந்து ஆய்வு பண்ணுறதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் எடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் நம்ம இங்கே கிராம நிர்வாக அலுவலகத்தில் வந்து ஒரு காட்சிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப பழமையான, மிக பழமையான ஓடுகள், அதில் எழுதப்பட்ட எழுத்துக்கள், அதோடு அவங்க பயன்படுத்திக்கக்கூடிய கலைப்பொருட்கள், அந்த அதோட glazing tiles, iron slacks, சில பல்வேறு விதமான அரிய கற்கள் சொல்லக்கூடிய அந்த ப்ரிஷியஸ், செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கிடச்சிருக்கு. இதை இன்னமும் முழுமையாக ஆய்வு பண்ணுற பொழுது இன்னும் நிறைய பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். விரைவில் இதுக்கான தொல்லியல் ஆய்வுகள் தொடங்குவதற்காக இப்போ தமிழ்நாட்டு அரசினுடைய தொல்லியல் துறை இங்கே ஆய்வு பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன ஆய்வு தான் இன்றைக்கி நம்ம நடத்தியிருக்கோம். இந்த தொல்லியல் களத்தில் போய் பார்க்குற பொழுது இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியும்.
இந்த தொல்லியல் துறை ஆய்வுல இருந்து நாங்கள் வருவாங்களா? அதுக்கு நீங்க எதுவும் பரிந்துரை பண்ணீங்களா?
ஏற்கனவே நம்ம பரிந்துரை பண்ணியிருக்கோம். இந்த முறை வந்து அதுக்கு நம்மளுடைய நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்லேயே அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு.
சாரோட கண்டினியூஸ் பரிந்துரையில தான்
ஸோ விரைவில் வந்து அதுக்கான ஆய்வறிஞர்கள்லாம் வந்து தொடங்கிடுவாங்க.
இப்போதைக்கு இங்கே கிடைச்சிருக்க பொருட்களை வச்சு உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு புரிதல் எப்படி சார் இருக்கு?
இதெல்லாம் வந்து இதெல்லாம் தொல்லியல் அறிஞர்கள் சொல்ல வேண்டியது. திரு ராஜேஷ் அவர்கள் நிறைய கருத்துக்களை வந்து சொல்கிறாரு. பல்வேறு மொழியினுடைய அந்த ஓல்டு ஸ்கிரிப்ட் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரு. இன்னும் ஆய்வறிஞர்கள் அதெல்லாம் ஆய்வு பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ நம்ம எடுத்த இடத்துல நமக்கு சொல்வதற்கு
8 சென்னை சேஃபாக போயிட்டோம்.
நம்ம அந்த பழைய காலத்து காயின்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கு. ஸோ அந்த காயின்ஸ் எல்லாம் பாண்டியர் காலத்து காயின்ஸு, அதுக்கு பின்னாடி உள்ள காயின்ஸ் எல்லாமே கிடச்சிருக்கு. அதுக்கு முற்பட்ட ஒரு தொல்லியல் களமா அப்படிங்கிறத வந்து இன்னும் ஆய்வு பண்ணணும். நிறைய கல்வெட்டுகள் கிடச்சிருக்கு. தமிழ் வட்டெழுத்து கல்வெட்டுகள்லாம் கிடச்சிருக்கு.
அயன் ஸ்லாக்ஸ்.
ஸோ அதோட சேர்ந்து ஒரு அரபி கல்வெட்டு கிடச்சிருக்கு. அது இல்லாமல் வந்து அயன் ஸ்லாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது இரும்பு உருக்கு செஞ்சதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய இரும்பினுடைய கழிவு அதெல்லாம் கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ஊர் இருந்ததுக்கும் ஒரு ப்ராசஸ் பண்ணி ஒரு இண்டஸ்ட்ரியாக டெவலப் ஆகி இருந்ததுக்கும் அதோட பல்வேறு ஊர்களுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்ததுக்குமான தடயங்கள் தெரியுது. ஸோ இதை விரிவாய்வு பண்ணுற பொழுது இந்த நிறைய விஷயங்கள் தெரியும்.
இப்போ இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, இதை அவ்வளோத்தையும் வந்து ஒரு மியூசியம் மாதிரி வச்சு அதை வந்து இப்போ ஒரு சுற்றுலாத்தலம் ஆக்கணுங்கிற ஒரு கோரிக்கை இருக்குது சார். அதை பற்றி நம்ம ஏதாவது அரசுக்கு?
முதல்ல நம்ம வந்து முழுமையாக எஸ்கவேட் பண்ணி ஆய்வு பண்ணணும். இப்போ வெளியில் தெரிஞ்சிருக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம இதை கண்டறிகிறோம். இன்னும் இப்போ சிவகலை மாதிரியோ அல்லது ஆதிச்சநல்லூர் மாதிரியோ இன்னும் வந்து தொல்லியல் ஆய்வு வந்து எஸ்கவேட் பண்ணி ஆய்வு பண்ணுற பொழுது நிறைய புதிய விஷயங்கள் தெரிய வரும். அப்பொழுது இந்த மாதிரியான அந்த பொருட்களை காட்சிப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை கண்டிப்பாக எடுப்போம்.
Okay, thank you.
Thank you. நம்ம.